பகவானிடம் நாம் செலுத்தும் உத்தமமான அன்பின் வடிவமே பக்தி எனப்படுவது. எதை பெறுவதால் மனிதன் திருப்தி அடைந்தவனாக ஆகிறானோ அதுவே பக்தி. திருப்தி என்பது ஆசை நிறைவேறுவதால் வரும் திருப்தி அன்று. ஆசையே எழாத நிலையே உண்மையான திருப்தி. பரமாத்மா என்றால் நீங்கள் எதுவாக ஆக வேண்டி உள்ளதோ அதன் பூரணத்துவமே பரமாத்மா எனப்படும். நீங்கள் இருப்பது போல்தான் இந்த உலகமும் இருக்கும். நீங்கள் மனச்சோர்வுடனும் சோகமாகவும் மகிழ்ச்சியற்றவராகவும் இருந்தால் உங்களை சுற்றிலும் அதையே காண்பீர்கள். இது அனைத்தும் உங்களை பொறுத்ததே. காமம் என்பது ஓர் உடலியல் உண்மை. அங்கே எதுவும் தவறில்லை. ஆகவே காமத்தோடு போராடாதீர்கள். காமத்தை அறிந்து கொள்ளுங்கள். காமத்தினுள் தன் உணர்வுடன் நகர்ந்து செல்லுங்கள். ஒரு புதிய வாசலை திறப்பதற்கான ரகசியம் இதுதான். பாலுணர்வு செயல்களில் உங்களால் தன் உணர்வுடன் இருக்க முடியும் எனில், அதன் பிறகு உங்களது வாழ்க்கையில் நீங்கள் தன் உணர்வுடன் இருக்க முடியாத வேறு எந்த செயலும் இருக்க முடியாது. ஏனெனில் வேறு எந்த செயலும் பாலுணர்வு செயலைப் போன்று ஆழமானது கிடையாது. இரண்டு நபர்கள் சுதந்திரமான நபர்களாக இருந்தால் அப்போதுதான் அன்பு இருக்கும். காதல் இரண்டு சுதந்திரங்களுக்கு இடையில் மட்டுமே பாயும். ஒரு புத்திசாலி நபர் அகங்காரமாக இருக்க முடியாது. அது சாத்தியமற்றது. ஈகோ என்பது ஒரு தவறான நிகழ்வு என்பதை உங்கள் புத்திசாலித்தனம் உங்களுக்கு காட்டவில்லை என்றால் உங்களுக்கு புத்திசாலித்தனம் இல்லை என்றுதானே அர்த்தம். Who says that even the good should fight and the good should also have the courage to take the sword in hand? Certainly, when auspicious takes a sword in his hand, bad luck does not happen to anyone. It cannot be inauspicious because there is no battle to fight, but to evil from winning, there is a fight.
நல்லவர்கள் கூட போராட வேண்டும். நல்லவர்களும் வாளை கையில் எடுக்கும் தைரியம் வேண்டும் என்று சொல்லும் கிருஷ்ணா போன்ற ஆளுமை மீண்டும் தேவை. நிச்சயமாக மங்களகரமானவர் தனது கையில் வாளை எடுத்தால் அது யாருக்கும் துரதிர்ஷ்டத்தை தராது. இது தீயதாக இருக்க முடியாது. ஏனென்றால் போராடுவதற்கு போர் இல்லை. ஆனால் தீமை வெற்றி பெறாமல் தடுக்க சண்டை உள்ளது.